டாக்டர் மகேஸ்வரி மேடம் அவர்கள், அவங்க வந்து ஹெச்ஓடி ராமகிருஷ்ணா காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு சிறப்பான பேச்சாளர். ராமகிருஷ்ணா காலேஜில் எனக்கு சில வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்து பேச அழைத்தவர்கள். அவங்கள ஹானர் பண்ணுறதுக்கான ஒரு தருணம் எனக்கு. மேடம் வாழ்த்துறேன்.
Good afternoon to one and all. மேடையில் அமர்ந்திருக்கும் டிக்னிட்டரிஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். யோகா ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ், இவங்க முன்னாடி வந்து நான் யோகாவை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. Because எனக்கு யோகாவை பற்றி ரொம்ப கம்மியாக தான் தெரியும். அவங்க எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க. This is internationalyoga day of eleventh year. So as they said, this is also this was also started by our பிரதமர் நரேந்திர மோடி. அவர் தான் வந்து one yoga one world one ஹெல்த்ன்ற இந்த தீம், இந்த வருஷம் யோகா டேயோட தீம் வந்து அதை சொன்னாங்க. ஸோ what it மீன்ஸ்னா, it unites millions of people all over the world, not only from India or Tamil Nadu. So though the yoga வந்து நம்மளோட தமிழ் ஹெரிட்டேஜ்ல இருந்து வந்தாலும், now it is used by world, all over the world. So இது யோகாவோட பெனிஃபிட்ஸை என்னை விட நிறைய பேர் நிறைய சொல்லிட்டாங்க. But I want to register one important point about Vetrivell Naturopathy and Yogic Science and Doctor Preethi Pushkarini madam and Doctor Tamilmanian sir. So already உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி they both are employed as a government employee. அவங்க நினச்சிருந்தா நமக்கு கவர்மெண்ட் சேலரி வருது, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அப்படி இல்லாமல் they want to spread their awareness. அவங்களோட அந்த நாலேஜை வந்து they want to spread to society. சொசைட்டியோட health அவேர்னஸை நேச்சுரல் நேச்சுரலாக எப்படியெல்லாம் நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல I appreciate both of their efforts for their societal cause. And another thing is yoga, natural இதெல்லாம் எதுக்கு போகிறோம் அப்படின்னா, nineties and eighties, nineties, twenty, even start of the டுவெண்ட்டீஸ்லையுமே teaching job, இந்த பேங்க் ஜாப் அதெல்லாம் வந்து டென்ஷன் இல்லாத job, nine to five job அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நவடேஸ் அப்படி இல்லை, எல்லா ஃபீல்டுலையும் டென்ஷன். ஸோ அதை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணலாம்? One way is practicing yoga and another thing is preventing the problems which will arise due to this work tension. எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்? யோகா ப்ராக்டிஸ் ஒன்று and natural food. So lot of youngsters, நாங்கெல்லாம் வந்து எங்களோட ஃபார்ட்டிக்கு அப்புறம் ஃபிஃப்டிஸில் தான் வந்து we realised that naturopathy ட்ரீட்மெண்ட்டும் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டு இப்போ many of us are coming for naturopathy treatment. But என்னோட ரெக்வஸ்ட், நிறைய யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்லாம் இங்கே இருக்கீங்க, so you start early.
So natural food, அந்த ஃபார்ட்டி ப்ளஸ்லாம் கிராஸ் பண்ணிட்டோம்னா காலையில் வந்து கார்போஹைட்ரேட் சாப்பிடக்கூடாது, ப்ரோட்டீன்ஸ் தான் சாப்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே you can practice from your twenty five, even in your thirties also. So you will get that result surely. Because இப்போ எல்லாருமே அந்த ஆவரேஜ் இயர்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆவரேஜ் இயர்ஸ் வந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி. இன்னும் ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா இதே ஹெல்த் கான்ஷியஸ் இல்லாமல் இப்படியே ஃபுட் அவேர்னஸ் இல்லாமல் நம்ம இருந்தோம்னா I believe that it will reduce to fifty. So கண்டிப்பாக வந்து இது இந்த டே வந்து யோகா டே இந்த மாதிரிலாம் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா to create awareness. This is mainly for youngsters I am stressing. So you all should follow yoga பண்ணுங்க, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு ten to fifteen minutes spend பண்ணுறதுல it's not a big problem. And natural foods, naturopathy, எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு சுவிட்ச் போட்ட மாதிரி தலைவலிக்கு தான் ஒரு மாத்திரை போட்டால் சரியாயிடும், அந்த ஒரு தாட் நமக்கு வரக்கூடாது. How we can reduce that, எப்படியெல்லாம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா நம்ம அதை ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் தான் நமக்கு வேணும். So once again I register my appreciation for the effort of Doctor Preethi Pushkarani and Doctor Tamilmaniyan. Thank you.
Our sincere thanks for your appreciation, ma'am. And இந்த ஒரு நல்ல தன்
And here I want to forget to register one point. Last ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஹஸ்பண்ட்க்கு வந்து கீழே குனிய கூட முடியாமல் இருந்தது. Doctors already he was affected with some other problem. அவங்க என்ன சொன்னால், அந்த ப்ராப்ளம் இருக்கும் போது நீங்கள் திருப்பி அலோபதி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னும் போது நாங்கள் இங்கே வந்து தான் அக்குபஞ்சர் அண்டு ஹீட் தெரப்பி மாதிரி எடுத்தோம். So within fifteen days he was able to recover from that problem. So எனக்கு வந்து அது பிஃபோர் that எனக்கு நேச்சுரோபதி இதெல்லாம் வந்து ஸ்லோ ப்ராசஸ் தானே, இதெல்லாம் எப்படி க்யூர் ஆகுன்ற மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். But it was miracle for me. So அதனால தான் வந்து I am requesting all of you to go with natural way of treatment. Thank you.
Thank you, ma'am. Thanks a lot. ஒரு ஸ்மால் அப்ரிஷியேஷன் மேம்.